இல்லை. ஒருத்தன் நன்மையை விரும்புறவன் இருந்தா உலகத்துல இருக்கிற எந்த ஜீவராசிக்குமே தீங்கு நினைக்க மாட்டான். ஏன்னா தான் நன்னா இருக்கணும்னு அவன் நினைக்கிறாங்கிறார் விதுரர். இதுல ஒரு சூக்ஷ்ம அடங்கியிருக்கவர் சொல்றது, தான் நன்னா இருக்கணும்னு எவன் நினைக்கிறானோ அவன் யாருமே தீங்கில்லாத இருக்கணும்னு முயற்சி செய்வான்னு விட்டார். அப்பதான் நாமும் ஒழுங்கா இருப்போம். நான் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக இன்னொருத்தருக்கு தீங்கு பண்ண பார்த்தா நமக்கும் தீங்கு தான் வரும். யார் ஒருத்தன் தனக்கு தீங்கே நடக்கக்கூடாதுன்னு இருக்கானோ இந்த கட்டம் யாருக்கும் வரக்கூடாதுன்னு அவன் எதிர்பார்ப்பான். இப்ப எனக்கு ஒரு வியாதி வரக்கூடாது, அதுல இருந்து நான் தப்பிச்சிடணும்னு நினைத்தா உலகத்துல ஒத்தருக்குமே அது வரக்கூடாதுன்னு நினைக்கணும். எனக்கு வறுமை வரக்கூடாது, செல்வம் இருக்கணும்னு நினைச்சா எல்லாருக்கும் செல்வம் இருக்கணும்னு நினைக்கணும். இப்ப வியாபாரம் பொருளாதாரமே எடுத்துங்கோ, நான் ஒத்தனே மட்டும் முன்னுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பல பேர் என்ன நினைப்பார்கள்னா, எல்லா நிறுவனமும் மூடிவிட்டா என்னுடைய தொழிற்சாலை மட்டும் ஓஹோன்னு ஓடும். இது நடக்கவே நடக்காது. ஒரு பொருள் எல்லாரிடத்துலையும் ரொம்ப நன்னா வித்தாத்தான் எங்கிட்டையும் விற்கும். இது என்னிடத்துல மட்டுங்கிறது விற்குமா? அது சில சமயத்திலே வைத்தியருக்கு மட்டும் வேணா நடக்கும். ஏன்னா எல்லாருக்கும் ஆபத்து வந்தா அவருக்கு நிறைய பேர் வருவாள் இல்லையோ, இப்படி வேணா இருக்கலாமே தவிர மற்றபடி ஒரு பொருள்னு இருந்துட்டால் உலகத்துல எல்லாரும் அதை வாங்கும் சக்தி படைத்தவர்களாக இருந்தால்தான் என்னாலே முன்னுக்கு வர முடியும். அதனால எல்லாரும் எப்படி இருக்கணும், நாம் எப்படி இருக்கணும்னு ஆராய்ந்து பார்த்து எனக்கு ஒரு தீங்கு வரக்கூடாதுன்னு நினைத்தால் அந்த தீங்கு யாருக்குமே வரக்கூடாதுன்னு நான் நினைக்க வேண்டும். அவன் தான் புத்திசாலி திருத்தராஷ்டிரா. இப்ப உனக்கு சொத்து போடக்கூடாதுன்னு நினைக்கிறீ இல்லையோ, அப்ப பாண்டவர்களுக்கும் சொத்து போகக்கூடாதுன்னு நீ நினைக்கணும். இது அவர் சொல்றதை பார்த்தா என்ன சுவாமி இப்படி சொல்றாரே இவர், எல்லார்ட்டையும் இருக்கிறத நம்ம வாழ்ந்தா தானே திருப்தியா வாழலாம்னா என்ன ஆகும் தெரியுமா? சில ஆப்பிரிக்க நாடுகளில் சில அரசர்கள் மொத்தத்தையும் தாங்கள் கஜானால வச்சுன்னுட்டு தாங்களே சௌக்கியமா இருக்கான்னு பாக்குறா. கடைசியில் என்ன ஆகுது? பெரிய கலகம் புரட்சி ஏற்பட்டு தலையை விட்டு விடுறான். இதுதான் நடக்கிறது. இதே மக்கள் அத்தனை பேரையும் நன்னா இருக்கட்டும் ராஜா நினைக்கட்டும், இவர் தான் தெய்வம்னு ஊரே அவனை கொண்டாடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால தனக்கு ஒரு தீயது வரக்கூடாதுன்னா யாருக்குமே அந்த தீயது வரக்கூடாதுன்னு நினைக்க வேண்டும். ஜீவராசிகள் யாருக்கும் துன்பத்தை அடைவிக்காதே. மனத்தாலும் வாக்காலும் மெய்யாலும் எல்லா சின்ன சின்ன பிராணி முழுக்க ஒழுங்கா இருக்கணும்னு நினைச்சுக்கோ. எம்பார்னு ஒரு ஆச்சாரியர் இருந்தார். ராமானுஜருக்கு அடுத்த சிஷ்யர், அவருக்கு சகோதரர் கோவிந்த பெருமாள்னு அவருக்கு திருநாமம். கோவிந்தாஹ்வன பாயினி ததாயத்த ஸ்வரூபாசா ஜீயான்மத் விஸ்ரமஸ்தலி என்று சொல்லுவார்கள். எம்பார் மதுரமங்கலம்ங்கிற இடத்துல அவதரித்தார். ஸ்ரீபெரும்புதூருக்கு சுத்தி பல ஆச்சாரியர்கள் பிறந்திருக்கா. பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவா மூணு பேருமே தொண்டை நாட்டில் அவதரித்தவர்கள் தான். காஞ்சிபுரம், திருக்கடன்மல்லை, மயிலாப்பூர். திருமழிசையாழ்வார் திருமழிசையில் அவதரித்தார். திருக்கச்சி நம்பிகள் திருக்கச்சி பூந்தமல்லியில திருவவதாரம் பண்ணார். ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூர்ல அவதரித்தார். கூரத்தாழ்வான் கூரத்துல பிறந்தார். எம்பார் மதுரமங்கலத்துல பிறந்தார். எத்தனை ஆச்சாரியர்கள் பக்கத்துல பக்கத்துல பிறந்திருக்கார் பாருங்க. வேதாந்த தேசிகன் அங்கேயே பெருமாளுடைய விளக்கொளி எம்பெருமானுடைய சன்னதியில் அங்கே தூப்புல்ல திருவவதாரம் பண்ணினார். இந்த தொண்ட மண்டலமே ரொம்ப கொடுத்து வச்சது. இத்தனை பேரை பெற்று கொடுத்துருக்கோம் இல்லையோ. ஆனா பெத்துடும் தொண்ட மண்டலுக்கு எப்பவுமே ஒரு ஆபத்து என்னன்னா, இதுல பிறந்தவா எல்லாரும் ஸ்ரீரங்கத்துக்கு போடுவா, ஒத்தரான்னு இங்க இருக்கவே மாட்டார்கள். என்ன வேலை வாய்ப்பு எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு ஓடி போடுறோம் இல்லையோ. அதே போல பெற்ற எல்லாம் இது தேவகி ஆட்டம், கண்ணனை பெத்ததோட சரி, ஆனா வைபவம் அத்தனை யசோதைக்கு தானே கிடைச்சது. அதே போல தொண்ட மண்டலத்துல இத்தனை ஆச்சாரியர்கள் பிறந்திருந்தும் அவ போய் சேர்ந்து வைஷ்ணவத்தை வளர்த்ததுங்கிறது திருவரங்கத்திலே. ஸ்ரீரங்கத்தில் இருந்துட்டு ஒரு தடவை ஒரு பாம்பனுடைய வாயில முள்ளு குத்திருக்கு. எம்பார் போய் அந்த பாம்பை பிடிச்சு ரொம்ப துன்பப்படுறதேன்னு பார்த்ததும் வாயை திறந்து முள்ளை எடுத்து போட்டுட்டு காவேரியில போய் குளிச்சுட்டு வரார். ஊர்க்காரெல்லாம் பிடிச்சுன்னுட்டா. அது இப்ப கடிக்க போறது எல்லாரையும். அது மாட்டுக்கு முள்ளு குத்திருந்தது விட வேண்டியதானே, நீர் சமப்பட்டு போய் முள்ளை எடுத்து விட்டீர்னா நம்மளை பிடுங்க போறதே, பாம்பு விஷம் மிக்கது, அதுக்கு போய் பால்வார்ப்பாளான்னார். எம்பார் திரும்ப சொல்றார், பாம்பனுடைய பல்லுல விஷத்தை பாம்பா உற்பத்தி பண்ணிட்டுது, உங்க பகவான் தானே உற்பத்தி பண்ணார், நீ எதுக்கு அதை போய் கேட்கிறப்போ? கலி மட்டம் கலியுகம் மட்டம்னா கலியுகம் மட்டம்னு கலியவா ஏற்படுத்தினது, அதையும் பகவான் தானே ஏற்படுத்தினார். சிருஷ்டித்தவனை போய் கேப்பியா, பாம்பை எதுக்கு போய் கேட்கிற? பாம்பும் ஒரு ஜீவராசி, அதுக்கு துன்பம் ஏற்பட்டாலும் அதன் துன்பத்தை களைவோம். இதுதான் நம்ம ஆழ்வார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்ததே தவிர, யாருக்கு துன்பம் வந்தாலும் ஐயோன் எவன் ஒருத்தன் இறங்குகிறானோ அவன் வைணவன்னு சொல்லுகிறார்கள். வைஷ்ணவ ஜனதோ தேனே ககியே ஹே பீடபராதி ஜானேரே என்று இப்பவும் நாம பாடிட்டு இருக்கோம். யார வைஷ்ணவ ஜனம்னு சொல்றோம்? பீடபராதி. பராதின்னா மற்றொருத்தன், மற்றொருத்தனுடைய பீடை துன்பத்தை கண்டு சகிக்காமல் ஓடிச் சென்று எவன் உதவுகிறானோ அவன் தானறிந்த ஸ்ரீவைஷ்ணவன்னு சொல்லுவார்கள். நெத்திக்கிட்டுக்கிறதுக்காக மட்டுமல்ல, கச்சம் உடுத்தினுட்டதான மட்டுமல்ல, மூணு புரிக்கு ஆறு பிணி பூணல் போன்றதுக்காக மட்டுமல்ல, இது எதுனாலையும் நல்லோனாயிட போறதில்லை. ஒருத்தன் துன்பப்பட்டான்னா ஓடி சென்று எவன் இறங்கி அவனுக்கு வேண்டி ஒத்தாசை பண்றானோ அவன் தானே பரீட்சை பண்ணி பார்த்துடலாம். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். எந்த ஜீவராசிக்கும் துன்பம் நினைக்காதே, உன் பிள்ளை வாழணும்னு நினைக்கிறியே, பாண்டு புத்திரர்களும் வாழணும்னு நினைத்துக்கொள். பூதஹிம்சை கூடாது. அதீவ குணசம்பன்னாக ந ஜாது வினயான்விதா சுசூக்ஷ்மமபி பூதானாம் உபமர்த்தம் உபேக்ஷதே. ஒரு சின்ன தீங்கு கூட எந்த ஜீவராசிக்கும் செய்ய மாட்டான். யோ ஜாதிம் அனுகிருண்ணாதி தரித்திரம் தீனமாதுரம் ச புத்திர பசுபிர்விருத்திம் ஸ்ரேயச்சானந்தியம் அஷ்ணுதே. யார் ஒருத்தன் ஞாதி ஜனங்களை நன்னா பாதுகாத்துக்கிறானோ, பங்காளிகள்ங்கிற மொழியோ, பங்காளிகளை முன்னுக்கு கொண்டு அவர்களுக்கு நல்லது பண்ணவனா இருந்தா அவ கண்டிப்பா நமக்கு நல்லது செய்வார்கள், விட்டுட மாட்டார்கள். பங்காளியே நமக்கு விரோதியா இருப்பான், பங்காளியே நமக்கு நெருங்கிய நண்பனா இருப்பான். அவனுக்கு ரொம்ப
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.